السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஹக்கு சுபஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேக்மார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், சாலிஹின்கள், முத்தகின்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிம் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். உலகில் உள்ள முஸ்லிம்கள் யாவரும் வெகு மும்முரமாக மன நிறைவோடு மிகுந்த எதிர்பார்ப்போடு ரமலானை எதிர்கொள்ள காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரமலானை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்வது, அந்த ரமலானை நாம் எப்படியெல்லாம் அனுபவிப்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். கடந்த வாரத்தில் சஜிதா என்பதின் மூலமாக கூடுதலான வணக்க வழிபாடுகளை நாம் தொடர வேண்டும் என்பது குறித்து பார்த்து கொண்டே வந்தோம். அந்த வகையில் இந்த வாரத்தில் குர்ஆனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் குறித்து சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு இறை விசுவாசிக்கு, ஒரு மனிதனுக்கு குர்ஆனோடு ஏற்படக்கூடிய அந்த தொடர்பு என்பது அந்த மனிதனுடைய இந்த உலகத்து வாழ்க்கையிலும் சரி, அவன் மரணித்து அவனை மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த மண்ணறை வாழ்க்கையிலும் சரி, மறுமை நாள் அவனுக்கு ஏற்பட்டு அவன் எழுப்பப்பட்டு அந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த தருணத்திலும் சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தொடர்பில் ஏற்படக்கூடிய அந்த குர்ஆனுடைய தொடர்பு என்பது இந்த எல்லா வகையிலான தொடர்பிலும் அவனுக்கு எப்பொழுதும் வெற்றியை தரும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அந்த வகையில் தனி மனிதர்களாகிய நாம் குர்ஆனோடு நமக்கு எப்படிப்பட்ட தொடர்புகள் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொண்டு மார்க்கம் நமக்கு எத்தகைய வழிகாட்டுதல்களை நமக்கு காட்டித் தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
குர்ஆன் என்பது, குர்ஆனுடைய வசனங்கள் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்டது, வாழ்வியலிலும் சம்பந்தப்பட்டதாக ஆகிவிடுகின்றது. வணக்க வழிபாடுகள் என்று வருகின்ற பொழுது அவன் குறைந்தபட்சமாக வாரத்திற்கு ஒரு முறை தொழக்கூடியவனாக இருக்கிறான். அதிகபட்சமாக தம்மால் இயன்ற அளவிற்கு ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகைகளை அவன் தொழுது கொண்டே வருகிறான். இந்த தொழுகைகள் யாவிலும் அவனுக்கு குர்ஆனுடைய தொடர்பு இருந்தே ஆக வேண்டும் என்பது சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இறை விசுவாசியாகிறவன், ஒரு முஸ்லிம் என்பவன், எனக்கு குர்ஆன் ஓதத் தெரியாது, குர்ஆனிலிருந்து சில பகுதிகள் எனக்கு மனனமாக இல்லை என்று சொல்வது என்பது அவன் எல்லா வகையிலும் முழுக்க முழுக்க அவனை அல்லாஹ்வினிடத்தில் குற்றவாளியாக ஆகிவிடுகிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு காலம் இருந்தது, ஒரு மஹல்லாவில் அந்த பகுதியில் ஒரு சிறுவர் அல்லது ஒரு இறை விசுவாசிக்கு குர்ஆனிலிருந்து சில பகுதிகள் தெரியவில்லை என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணமாக அந்த மஹல்லாவினுடைய இமாம் இருப்பார். ஆனால் இப்பொழுது அதற்குண்டான தரவுகள், குர்ஆனை தேடுவதற்குண்டான வழிமுறைகள், குர்ஆனை கற்றுக்கொள்வதற்குண்டான வழிமுறைகள் ஏராளமாக பரந்துபட்ட முறையில் மிக விரிவாக நமக்கு காண கிடைக்கின்றது. இத்தகைய சூழ்நிலையில் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, குர்ஆனிலிருந்து ஏதேனும் எனக்கு மனப்பாடமாக இல்லை என்று எந்த ஒரு முஸ்லிமும் தட்டி கழித்து விட முடியாது. அல்லாஹ்வினிடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி குர்ஆனோடு நெருக்கத்தை உருவாக்கி கொள்வதற்குண்டான வாய்ப்பாக இந்த ஷாபானையும் அந்த ரமலானையும் நாம் முழுக்க முழுக்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஷாபானில் ஞாபகமூட்டுவதற்குண்டான காரணம், ரமலான் நம்மை எதிர்கொள்கின்ற பொழுது ரமலானுக்காக, வணக்க வழிபாட்டிற்காக, ஓய்வுக்காக நாம் மற்ற நேரங்களில் இருக்கக்கூடியதை விட ரமலானில் நாம் சற்று கூடுதலான ஓய்வு நேரத்தை நாம் அனுபவிக்கிறோம். அந்த நேரங்களை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதில் இருக்கிறது நம்முடைய மறு உலக இவ்வுலக வாழ்க்கையின் வெற்றியும் ரமலானை முழுவதுமாக அனுபவிப்பதனுடைய வெற்றியும் இதில் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள், சுமார் 20க்கும் மேற்பட்ட சட்டதிட்டங்களை உள்ளடக்கிய குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கிய மாதம் இந்த ஷாபான் மாதம் என்பதாக நமக்கு ஏராளமான குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அதில் சில ஒன்றிரண்டு சட்டதிட்டங்களை மட்டும் எடுத்து கூறிவிட்டு நாம் விஷயத்திற்குள்ளாக வந்து விடுவோம். இரண்டாவது அத்தியாயம் அல் பக்கராவில் 144வது வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது.
இறைத்தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாகட்டும் சரி, அதற்கு பிறகாக மும்மதங்களின் தந்தையாக போற்றப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகட்டும் சரி, அவர்களுடைய மகனார் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆகட்டும் சரி, இவர்கள் யாவரும் தாம் தொழக்கூடிய திசையாக கிபிலாவாக காபாவை ஆக்கிக் கொண்டார்கள் என்பதாக நமக்கு குர்ஆனுடைய விரிவுரைகளில் நமக்கு மிக தெளிவாக பதிவு செய்யப்படுகின்றது. தஃசீர் இப்னு மர்தவைகில் இந்த தகவல் பதிவு செய்யப்படுகின்றது. ஜவாஹிருல் குர்ஆனிலும் பதிவு செய்யப்படுகின்றது இந்த செய்தி. அந்த நபிமார்கள் யாவரும் நாம் தொழக்கூடிய திசையாக கிபிலாவாக காபத்துல்லாவை வைத்திருந்தார்கள். இறைத்தூதர் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பிறகு வந்த ஏராளமான நபிமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் யாவரும் தங்களுடைய தொழும் திசையாக அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளையின்படி, வேதத்தினுடைய அறிவிப்பின்படி அவர்கள் ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தஸை தங்களுடைய கிபிலா திசையாக அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள். இது இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வரைக்கும் தொடர்ந்தது. அதற்கு பின்னால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுதும் அவர்கள் தொழும் திசையாக பைத்துல் முகத்தஸையை நோக்கியிருந்தார்கள். அதற்கு பிறகு மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகும் பல்வேறு அறிவிப்புகளின்படி முதல் அறிவிப்பாக 8 மாதத்திலிருந்து அதிகபட்ச அறிவிப்பாக 18 மாதங்கள் வரைக்கும் தொழும் திசையாக பைத்துல் முகத்தஸே இருந்தது. அதற்கு பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகிறான். இந்த இரண்டாவது அத்தியாயம் 144வது வசனத்தை இறக்குகிறான். கதுனரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா என்று தொடங்கக்கூடிய அந்த வசனம், அதன் மூலமாக நீங்கள் தொழும் திசையாக காபாவை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்கின்ற சட்டம் நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றது. மிகச்சரியான ஹதீஸினுடைய அறிவிப்பின்படி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் அசர் தொழுகை நடத்துகிறார்கள். அசர் தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார்கள். முதல் ரக்காத், இரண்டாவது ரக்காத் முடிந்தது. மூன்றாவது ரக்காத்திற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது ரக்காத்திலிருந்து காபாவை நோக்கி தொழுக ஆரம்பித்தார்கள். அவர்களை பின்பற்றிய ஏராளமான நபித்தோழர்களும் காபாவை நோக்கி தொழுதார்கள். இன்றளவிலும் அந்த இடத்திற்கு மஸ்ஜிதுல் கிப்லத்தைன், இரண்டு கிபிலாக்களை உள்ளடக்கிய பள்ளிவாசல் என்பதாக அந்த பள்ளிவாசலுக்கு பெயர் இருக்கிறது. அந்த இடத்திற்கு அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள், அறிவிக்கிறார்கள். முதலாவதாக குர்ஆனில் அருளப்பட்ட கட்டளை குறித்த வசனங்களை மாற்றிய வசனமும் இதுதான் என்பதாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆக ஏற்கனவே ஒரு சட்டம் இருந்தது, பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுங்கள் என்பதாக. அந்த சட்டத்தை மாற்றி காபாவை நோக்கி, மக்காவை நோக்கி தொழுங்கள் என்கின்ற சட்டமும் நமக்கு அல் குர்ஆனில் அருளப்பட்டது என்பதாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஆக இந்த வசனம் இறங்கிய மாதம் ஷஅபான் மாதம் என்பதாக நமக்கு ஹதீசுக்களை வல்லுநர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து 2 ஆண்டுகள் வந்துவிட்டது. மதினாவில், மக்காவிலும் சரி, மதினாவிற்கு வந்த முதல் ஆண்டிலும் சரி, நோன்பு என்பது கடமையாக்கப்படவில்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வசனம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 51, 52வது வயதில்தான் இந்த வசனமே இறங்குகிறது. இந்த வசனம் இறங்கிய பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமார் 9 ஆண்டுகள் நோன்பை முழுவதுமாக வைத்திருந்திருக்கிறார்கள். முதலாவதாக இந்த வசனம் மதினாவில் வைத்து இறங்குகிறது. அதுவும் ஒரு ஷஅபான் மாதத்தில் இறங்குகிறது. நீங்கள் நோன்பு நோற்று கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தை கட்டளையாக இறக்குகிறான் ஷஅபானுடைய மாதத்தில். அந்த நோன்பை வைத்துக்கொண்டேதான் ஹிஜ்ரி 2வது ஆண்டு வாக்கில் பத்ர் போரும் நடந்திருக்கிறது என்பதும் கூடுதலான ஒரு செய்தியாக உங்களுக்கு நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வருகின்றோம். ஆக இங்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம், நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கட்டளை தாங்கிய இந்த வசனமும் ஷாபானுடைய மாதத்தில் இறங்கி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய மஜ்மூ என்கின்ற நூலில் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். ஹிஜ்ரி 2வது ஆண்டு வாக்கில் ஷாபான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்டது, அது ஷாபான் மாதத்தில் தான் கடமையாக்கப்பட்டது என்கின்ற செய்தியை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய மஜ்மூ என்கின்ற நூலில் பதிவு செய்கிறார்கள். அடுத்ததாக ஒரு குர்ஆனுடைய வசனம், 33வது அத்தியாயம் அல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம் 56வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு வசனத்தை சுட்டி காட்டுகிறார். அல்லாஹுவும் வானவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் சொல்லுகிறார்கள். ஆகவே நீங்களும், அதாவது நம்மை பார்த்து ஏவுகின்றான், நீங்களும் நபியின் மீது சலவாத்து கூறுங்கள், சலாமும் கூறுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தை இறக்கி அருள்கிறார். இந்த வசனம் இறங்கிய மாதமும் ஷஅபான் மாதம் என்பதாக நமக்கு அறிவுறுத்தப்படுகின்றது, தஃசீர்களில் நமக்கு காண கிடைக்கின்றது. முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்படுகின்றது ஒரு ஹதீஸ். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்க்கிறேன். நன்றாக இருந்தவர்கள் திடீரென்று அவர்கள் சஜிதா செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். நான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் சஜிதா செய்கிறார்கள், சஜிதா செய்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். சஜிதாவிலிருந்து எழுந்திருக்கவே இல்லை. எந்த அளவிற்கு எனக்கு பயம் ஏற்பட்டு விட்டதென்றால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டதோ, அவர்கள் மரணித்து விட்டார்களோ என்று நான் பயப்படுகின்ற அளவிற்கு அவர்கள் மிக நீண்ட நேரமாக சஜிதாவில் வீழ்ந்தே கிடந்தார்கள்.
பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவிலிருந்து எழுந்தார்கள், முகமலர்ச்சியோடு எழுந்தார்கள். நான் கேட்டே விட்டேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் இவ்வளவு நேரமாக சஜ்தாவில் இருந்தீர்கள், நீங்கள் மரணித்து விட்டீர்களோ என்று நான் பயந்து விட்டேன், அஞ்சு விட்டேன். இவ்வளவு நேரம் சஜ்தாவில் விழுந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்ட பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வானவர் தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வருகை தந்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறியதாக என்னிடத்தில் சொல்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் மீது எவர் ஒருவர் ஸலவாத்து கூறுகிறாரோ அவரின் மீதும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஸலவாத்து கூறுகிறான். உங்கள் மீது எவர் சலாம் கூறுகிறாரோ அவர் மீதும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சலாம் கூறுகிறான் என்கின்ற செய்தியை தாங்கி வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நான் சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த ஹதீஸுடைய கருத்து முஸ்னத் அஹ்மதில் ஆதாரப்பூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் சொல்லக்கூடிய கடமை ஒவ்வொரு இறை விசுவாசிக்கும் இருக்கிறது என்கின்ற கட்டளையை தாங்கிய அந்த வசனம் ஷஅபான் மாதத்தில் இறங்கியதாக நமக்கு ஹதீசுகளுடைய விரிவுரைகளில் நமக்கு அறிவிக்கப்படுகின்றது. இதில் இன்னும் கூடுதலாக பல செய்திகள் நமக்கு காண கிடைக்கின்றது. எந்த ஒரு நபியாக இருந்தாலும் வெறுமனே அலைஹி சலாம் அவர்கள் மீது அமைதி உண்டாவதாக என்று கூறக்கூடாது. மாறாக எந்த நபியாக இருந்தாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், துல்கிஃபுல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று முழுமையாக அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த நபியின் மீது இறைவனுடைய கருணையும் இறைவனுடைய அமைதியும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று முழுமையாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற கட்டளையும் இந்த வசனத்தில் நமக்கு பொதிந்திருக்கிறது. எனவே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை நாம் கேள்விப்படுகின்ற பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அவர்கள் மீது கருணை பொழிவானாக, அவர்கள் மீது அமைதியை பொழிவானாக என்கின்ற துஆவோடு இணைத்து நாம் சொல்ல வேண்டும் என்பது இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. குர்ஆனுடைய விரிவுரையாளர்களும் மார்க்கச் சட்ட வல்லுநர்களும் எழுதுகிறார்கள். இதில் இன்னும் சற்று கூடுதலாக ஒரு செய்தி இருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து மிக முக்கியமான ஒரு கருத்து. சில நபி தோழர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கும் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்கின்ற அடைமொழியை மக்கள், பொதுமக்கள் குறிப்பிடுகிறார்கள் என்கின்ற செய்தியை சொல்லுகிறார்கள். உதாரணமாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு குறிப்பிடுகின்ற பொழுது அலி அலைஹி ஸலாத்து வஸலாம் என்பதாக சிலர்கள் எழுதுகிறார்கள், சிலர் அதை அந்த தகவலை பதிவு செய்கிறார்கள். இது கருத்து அடிப்படையில் அவர்களுக்கு துஆ என்கின்ற அடிப்படையில் சரியான தகவலாக இருந்தாலும் கூட சரியான தகவலாக இருந்தாலும் கூட ஒரு நபி தோழரை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் என்று அழைப்பதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார். காரணம், நபிமார்கள் மீது சலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறியிருக்க, நாம் ஒரு நபி தோழருக்கு இந்த தகவலை குறிப்பிடுகின்ற பொழுது அவர்களை விடவும் அந்தஸ்திலும் பல்வேறு வகைகளிலும் முந்தையவர்களாக இருக்கக்கூடிய அபூபக்கர், உமர், உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்களையே நாம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு என்று குறிப்பிடுகின்ற பொழுது அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையோ அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையோ அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று குறிப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்கின்ற செய்தியை, தவிர்ப்பது சாலச் சிறந்தது என்கின்ற செய்தியை அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க தஃசீர் இப்னு கசீர் இந்த செய்தியும் கூடுதலாக பதிவு செய்யப்படுகின்றது. ஆக இந்த ஷாபானுடைய மாதத்தில் மனிதனுடைய வாழ்வியல் வணக்கவியல் சார்ந்த ஏராளமான கட்டளைகளை பொதிந்திருக்கக்கூடிய குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு இறங்கியிருப்பதனுடைய குறியீடு என்பது பொதுமக்களாகிய நாம் நம்முடைய தொடர்பை குர்ஆனோடு நெருக்கமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஷாபான் ரமலானுடைய காலகட்டங்களில் நாம் ஒவ்வொரு ஷாபானிடமும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இதுதான். மிக குறைந்தபட்சமாக ரமலானுடைய அந்த காலகட்டத்தில் குர்ஆன் நன்கு ஓதத் தெரிந்தவர்கள் குர்ஆனுக்குண்டான விளக்க உரைகளையோ குர்ஆனுடைய தர்ஜுமாவையோ குறைந்தபட்சமாக ஒரு பெரிய சூரா பக்கரா, ஆலி இம்ரான், மாயிதா, சூரத்துல் கஹ்ஃப் போன்ற நீண்ட நெடிய சூறாக்களுக்குண்டான விளக்கத்தை படித்து உணர்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மஹல்லாவில் இருக்கக்கூடிய இமாம்களிடத்தில் கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். குர்ஆனை அறவே ஓதத் தெரியாதவர்கள் அந்தந்த பகுதி மஹல்லாவினுடைய இமாம்களிடத்திலேயோ அல்லது உங்களுக்கு நன்கு பரிச்சயமாக அறிமுகமாக இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களிடத்திலேயோ குர்ஆனை ஓதுவதற்குண்டான சபதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்கக்கூடிய நல்ல விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் நிறைவாக தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.